வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது மத்திய அமைச்சர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி வசூல் தொகை 2,10,000 கோடியாக அதிகரித்திருக்கிறது, இது நமது தேசத்தின் பெருமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்கு வரிப்பணம் மூலமாக அதிக பணம் வந்துருச்சு, அதனால் பொருளாதார வளமிக்க நாடாக இந்தியா மாறி வருகிறது அப்படின்னு சில சிஜி கிராஃபிக்ஸ்லாம் போட்டு அவங்க காமிச்சு பெருமைமிகு நாடுன்னு இருக்கிறாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் குறித்து பெருமையாக பேசியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் மாநில சுயாட்சிக்கு வழிவகுக்கும் விதமாக, எல்லா மாநிலங்களுக்கும் அதிகாரங்களை சமமாக பகிர்ந்தளிக்கும் விதமாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்லியிருக்கிறபடி பார்த்தா ஜிஎஸ்டி, இந்த வரி பகிர்வு இதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயமா, இந்தியாவை வளர்த்தெடுக்கிற விஷயமா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இந்த 2,10,000 கோடி ரூபா வசூல் யாரிடமிருந்து பெறப்பட்டது, பறிக்கப்பட்டது, உறிஞ்சப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு தைக்கிற தொழிலாளி இருக்கார்ல, அவர் பயன்படுத்திக்கிற கோன் ஊசி, அந்த ஊசி இருக்குல்ல, அந்த ஊசிக்கு வரி போடுவதன் மூலமாக இருந்து இந்த பணம் பெறப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் நேரடி வரியை விட மறைமுக வரி தான் அதிகமாக வசூலிக்கப்படுது. 2019ஆம் ஆண்டு கார்ப்பரேட்டுகளுக்கான வரியை 30 விழுக்காடிலிருந்து 22 விழுக்காடாக இவங்க குறைச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகள், பெரு முதலாளிகள், இவர்களுக்கு வங்கிகளுக்கிலிருந்து சலுகை கொடுக்கப்படுகிறது. அதிகப்படியான குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தொழில் தொடங்குவதாக சொல்லி அவர்களுக்கு இப்படி குறைப்பதன் மூலம் மிகப்பெரிய அளவில் நாடு மாறப்போகிறது என்று இவர்களை கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் அவர்களுக்கு வரி குறைக்கப்படுகிறது. அவர்களுக்கு வரி குறைக்கப்படுவது எப்படி ஈடு செய்யப்படுகிறது? மறைமுக வரியின் மூலமாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019 30% 22% குறைச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, செருப்பு தைக்கும் தொழிலாளி, துப்புரவு தொழிலாளி, மூட்டை தூக்கும் தொழிலாளி, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, கைத்தறி நெசவு செய்யக்கூடிய தொழிலாளி, தினமும் வேர்வை சிந்தி வேலை பார்க்கக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடிய ப்ளூ காலர் ஜாப், இந்த மாதிரி ஒரு 8,000 கூட மாதம் சம்பாதிக்கிற கூடிய அளவுக்கு தான் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்ப மக்கள்கிட்ட இருந்து அவங்க உழைப்பில் இருந்தெல்லாம் வரியை பெற்று பெற்று அவங்க பயன்படுத்துகிற சீப்பு, பவுட்ரு, இது மூலமாக மறைமுக வரியை அதிகம் வாங்கி இவ்வளோ பணம் அவங்க சேர்த்துருக்குறாங்க. ஆனால் டேக்ஸ் எக்கச்சக்கமாக எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம், சேலரி எவ்வளோ, டேக்ஸ் எவ்வளோன்னு தெரியாத அளவுக்கு கோடிக்கணக்காக சம்பாதிக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு வரி விலக்கு 2019 இருந்து அவர்கள் கொடுத்ததனுடைய விளைவு தான் இவ்வளோ கோடி பணம். அப்போ இந்த கோடி பணம்ங்கிறது இங்கே ஏழை இந்தியர்களின் பணத்திலிருந்து, உழைப்பிலிருந்து எடுத்த பணம், கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகை கொடுத்த பணம். கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகையை நிரப்புனது யாருடைய பணம்? ஏழைகளோட பணம். இப்போ இந்த பணத்தின் மூலமாக வசூலிக்கப்பட்ட தொகையை தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெருமையாக 2,10,000 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு பணம் வந்திருக்கு, நம்ம பொருளாதாரம் வல்லரசாக மாறிக்கிட்டு இருக்கோம்னு பேசியிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி மறைமுக வரிங்கிற பேரில் ஏழை மக்களிடம் வாங்கிய பணம் இதுவரையும் வந்து 14,56,000 கோடி. இந்த 14,56,000 கோடி ரூபாயை பெரு முதலாளிகளுக்கு இவங்க தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. வங்கிகள் மூலமாகவோ அவங்க தொழில் செய்கிறாங்க, அல்லது தேசத்திற்கே அவங்க இப்போ அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவர்களுக்கு தள்ளுபடி செஞ்சுருக்கிறாங்க. 14 லட்சம் கோடியோ 17 லட்சம் கோடியோ அதற்கு, அதாவது இப்படி இவங்க பண்ணதன் மூலமாக அதற்கான செலவு மட்டும் 14 லட்சம் கோடி அல்லது 17 லட்சம் கோடி ஆகுதற்கு. இப்படி மறைமுக வரியை குறைத்து நேர்முக வரி சம்பாதிக்கிறவன்ட்டையும் கோடி கோடியாக பணம் இருக்கிறவன்ட்டையும் வரி வாங்குவதற்கு பதிலாக உங்களுக்கு 8,000, 10,000, 12,000, 4,000, 5,000 மூட்டை தூக்குற இந்த மக்களிடமிருந்து வரி பணத்தை அதிகரித்து இவங்க வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டி அதிகரிச்சிருக்கு, சிறப்பான வரி சிஸ்டம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அது மட்டும் இல்லை, அவங்க கூறியிருக்கிறதுல இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுங்கிறது மாநிலங்களுக்கு வரியை சமமாக பகிர்ந்தளித்து மத்திய அரசு மட்டும் வைத்துக் கொள்ளாமல் மாநிலங்களும் சேர்த்து இந்த வரியை பகிர்ந்து முறையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், மாநிலங்களுக்கு சரியா அவங்க கொடுத்த தொகையை அப்படியே வரியை பணத்தை அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel Rajan, இன்றைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, கேரளாவுடைய எக்ஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தாமஸ் கேஸ்லாம் போட்டார் இதுக்காண்டி, தாமஸ் ஐசக், கேரளாவுடைய இன்றைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பாலகோபால், இவங்க எல்லாருமே ஜிஎஸ்டினால ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ் ஸ்டேட் எக்கானமி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து கடுமையான விமர்சனங்களில் ஃபேக்ட் ஆதாரங்களுடன் வச்சுருந்தாங்க கடந்த காலத்தில். அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் 60,000 கோடி ரூபா மத்திய அரசுக்கு எங்கள் மாநிலம் தருதுன்னா எங்களுக்கு திரும்பி கிடைப்பது என்ன, எங்கள் மாநிலம் என்ன கையேந்தி நிற்குதா அப்படின்லாம் கேள்வி கேட்டது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வரியை வசூலிக்கிறதுல என்ன மாதிரியான டெக்னிக்கை இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பயன்படுத்துதுங்கிறது அவங்க சில ஆதாரங்களோட சொல்லியிருக்காங்க. செஸ் அண்ட் சர்ஜாஸ் வரி, அதாவது இந்த வரி என்னன்னா மேல் வரி மற்றும் கூடுதல் கட்டணம், இந்த செஸ் அண்ட் இந்த வரி பணத்தெல்லாம் மாநிலத்துக்கு தர்றதே கிடையாது. ஆனால் மாநிலத்திலிருந்து மாநில நுகர்வோரிடமிருந்து இந்த வரி பணத்தெல்லாம் அவங்க பெற்றுக்கிறாங்க. ஹோட்டல்லேருந்து எங்கே போனாலும் இந்த பணம் வாங்கிக்கிறாங்க. ஆனால் இதை மாநிலங்களுக்கு தருவதே கிடையாது. ஆனால் நிர்மலா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, வரி பணம் எவ்வளோ வாங்குறோமோ அதை அப்படியே திருப்பி தந்துடுறோம். மாநிலங்களிடமிருந்து வசூலிக்கிற செஸ் அண்ட் சர்ஜாஸ் வரியை வந்து இவங்க வந்து திருப்பி கொடுக்கறதே இல்லை. இதன் மூலமாக ஒன்றிய அரசு மாநிலங்களிடமிருந்து சுரண்டுகின்ற உறிஞ்சுகின்ற வரிப்பணம் எவ்வளவு கோடிக்கணக்கில் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2021-22 ஆண்டு அந்த ஒரு வருடத்துல மட்டும் 5.85 லட்சம் கோடி ரூபாயை திரட்டியிருக்கு. 2023ஆம் ஆண்டுல 6.19 லட்சம் கோடி ரூபாயை திரட்டியிருக்கு. 2023-24 6.5 லட்சம் கோடி ரூபாயை திரட்டியிருக்கு. 2024-25 ஆண்டில் 6.9 லட்சம் கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. யோசித்து பாருங்க, இதெல்லாம் இவங்க அந்த போட்ட செஸ் அண்ட் சர்ஜாஸ் இந்த பணத்துல 1% தமிழ்நாட்டுக்கோ கேரளாக்கோ பிற மாநிலங்களுக்கோ வருவதில்லை. அப்ப நிர்மலா அவர்கள் கூறுவது எந்த விதத்தில் ஒரு விழுக்காடு கூட அதுல உண்மை இல்லையே. மாநிலங்களிலிருந்து வாங்குறத நாங்க அப்படியே தந்துருவோங்கிறது என்னங்க இது? இப்ப இதெல்லாம் சொல்லியிருக்கிற நபர்கள் யாரு? இதெல்லாம் ஆதாரத்தோட சொல்லியிருக்கீங்க. நீ உங்களால சொல்ல முடியுமா செஸ் வரியும் சர்ஜாஸ் வரியும் நாங்க மாநிலங்களுக்கு திருப்பி தருகிறோம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? ஆனா நீங்க தரல, எவ்வளவு பணம் எவ்வளவு கோடி கணக்கில் நீங்க எங்கள்கிட்ட இருந்து இது வாங்கியிருக்கீங்கிறத ஆதாரத்தோட தர்றாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை கடைபிடித்து எல்லா மாநிலங்களுக்கும், நான் தமிழ்நாட்டுக்காக மட்டும் பேசல, எல்லா மாநிலங்களுக்கும் நீங்க பகிர்ந்தளித்திருந்தால், நம்ம தமிழ் ஃபார் எக்ஸாம்பிள் டேக் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய வரி நம்ம பணம் எவ்வளோ தெரியுமா? 2021-22 மட்டும் 9,000 கோடி ரூபாய், 2022-23 மட்டும் 10,300 கோடி ரூபாய், 2023-24 மட்டும் 10,900 கோடி ரூபாய், 2024-25 ஆண்டில் 11,600 கோடி ரூபாய். இது வந்து இவங்க ஒழுங்கா மாநிலங்களுக்கும் இந்த நிதி பகிர்வு வரி பகிர்வை செய்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டு இவ்வளோ வந்திருக்கும். இந்த நாளையும் சேர்த்தா எவ்வளோ கோடி ரூபா வருது நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மேற்கு வங்கம், பஞ்சாப் கணக்கு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரா முக்கியமாக ஜிஎஸ்டி அதிகம் இருக்குது. அப்போ இந்த ஜிஎஸ்டியில் இவ்வளோ பணம் வந்திருக்குன்னு இவங்க சொல்வது அதனுடைய அர்த்தம் என்ன? இது மாநிலங்களிடமிருந்து வந்த பணம் எவ்வளவு, மாநிலங்களுக்கு திருப்பி தராமல் வைத்து கொண்ட பணம் எவ்வளவு, செஸ் மற்றும் சர்ஜாஸ் மூலமாக அடித்த பணம் எவ்வளவு, நேரடியா இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடியவர்களிடமிருந்து பெற்ற பணம் எவ்வளவு, பெரு நிறுவனங்களிடமிருந்து கோடிக்கணக்கில் நீங்கள் பெற்ற பணங்கள் எவ்வளவு, அவர்களுக்கு கோடிக்கணக்கில் நீங்கள் தராமல் அவர்களுக்கு சலுகை காட்டிய பணம் எவ்வளவு, கார்பரேட்டுகளுக்கு அளித்த வெளிப்படையான சலுகை எவ்வளவு, வங்கிகள் உங்களுக்கு வாரா கடனா பண்ண கோடிக்கணக்கான பணங்கள் எவ்வளவு. இதுல மறைமுக வரி என்ற பேரில் கஞ்சிக்கு வழி இல்லாத அன்றாட காட்சியிடம் இருந்து வாங்கிய அந்த மறைமுக வரி, மறைமுக இன்டைரக்ட் டாக்ஸ் மூலமா நீ பெற்ற பணங்கள் எவ்வளவு? இதை உங்களால் ஆதாரத்துடன் பட்டியலிட முடியுமா? பட்டியலிட்டு இவ்வளோ பணம் வந்திருக்கு, வரி கட்டுகிற அளவுக்கு பணம் இருக்கிறவிடமிருந்து இவ்வளோ பெற்றிருக்கிறோம், இன்டைரக்ட் டேக்ஸு குறைவா நாங்கள் வந்து மறைமுக வரியை வந்து ரொம்ப குறைவாக தான் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு நல்ல நேர்மறையான ஒரு பொருளாதார அணுகுமுறையோட உங்களால் கணக்கோட கொடுக்க முடியுமா? பிடிஆர் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? தங்கம் தென்னரசு கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? தாமஸ் ஐசக் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? கிடையாது. இந்த அளவுக்கு மாநில சுயாட்சியில் ஓர வஞ்சனை, நேரடியாக வரி விதிக்க வேண்டிய பலருக்கு சலுகை, கார்பரேட்டுகளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற பாங்கு, இல்லாதவர்களிடமும் ஏழைகளிடமும் மறைமுக வரிங்கிற பேரில் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி கொண்டு எனக்கு பாருங்க 2,10,000 கோடிக்கு மேலே எனக்கு பணம் வந்திருக்கு, இந்தியா வல்லரசாகிட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா இவர்களுடைய வல்லரசுங்கிற வரையறைக்குள் யார் வர்றாங்க? இவர்கள் வல்லரசாக்க யாரை இங்கு மீண்டும் மீண்டும் பிச்சைக்காரர்களாகவும் ஏழைகளாகவும் ஒன்றுமில்லாதவர்களும் ஆக்குகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இப்படியாக கோடிக்கணக்கில் வசூல் செய்துவிட்டு அதை பெருமையாகவும் இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இது யாருக்கான நாடு? இவர்கள் யாருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? அப்போ இந்த நாட்டின் உண்மையான ஏழை இந்திய குடிமகனின் நிலை என்ன? இந்தி பேசாத மாநிலங்களின் நிலை என்ன? இந்த நாட்டிற்கு நிதி பகிர்வை உற்பத்தியை தருகின்ற தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற அதிக உற்பத்தியை தந்து இந்தியாவின் பொருளாதாரத்தை பாதுகாக்கின்ற நம்மை போன்ற மாநிலங்களின் பொருளாதார நிலை என்ன? இதையெல்லாம் நாம் நேர்மையாக கேட்க வேண்டிய கேள்விகளாக இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மறைத்துவிட்டு அல்லது மறுத்துவிட்டு இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் பெரிய வல்லரசாகிட்டு இருக்கோன்னு அந்த ஃபிகரை வேற போட்டு காமிக்கிறாங்க. இவ்வளோ கோடி ரூபா பணம் வச்சுருக்கீங்க, இது எப்படி வந்துருச்சுங்கிறத ஆதாரத்தோட PTRலேருந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உங்களிடம் பதில் இருக்கா? ஒரு எளிய இந்திய குடிமகனாக இந்திய குடிமக்களின் சார்பாக நான் இந்த கேள்வியை கேட்குறேன். இது போன்ற பல்வேறு அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.